அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, மாடித்தோட்ட நேயர்கள் என்னுடைய பயிர் மஞ்சளாக மாறுது, பூப்பயிர்கள் எனக்கு சரியான விளைச்சல் தரல, பொதுவான தொட்டியில் இருக்க பயிர்களோட வளர்ச்சி மிகவும் குறைவாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு காரியம் சொல்கிறோம். இதுக்கு நம்ம என்ன விதமாக, நம்ம ஏற்கனவே என்ன விதமான கரைசல்கள்லாம் தயார் பண்ணலான்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்னெல்லாம் சொல்லியிருந்தோம்? அரிசி கழுவுனா தண்ணீர் ஊற்றுங்க, இது நம்ம சொல்லியிருந்தோம். ஒருவேளை காய்கறிகளில் நம்ம ஒரு உரம் தயாரிக்கிற மாதிரி அமைப்பு வச்சுருந்தோம்னா அதை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணலைன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு கடலை புண்ணாக்கு உங்கள் பகுதியில் கிடைச்சதுன்னா அதை வாங்கி 10 லிட்டருக்கு 1 கிலோ கலந்து ஊற வச்சு ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து எல்லாத்தையும் பிரித்து ஊற்றுங்க இப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த மஞ்சளாக மாறுறது அப்படிங்கிறத செயல்பாடு என்ன அப்படின்னா, ஒன்று அதிகமான தண்ணீர் கொடுக்கறது, தண்ணீர் கொடுக்கறத நிறுத்திக்கலாம். அடுத்து ரெண்டாவது நம்ம என்ன செய்யலாம்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்குறப்பயே பயிருக்கு வேணுங்கிற தழைச்சத்து, மணிச்சத்து, கொஞ்சம் சாம்பல் சத்தோடு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று கடலை புண்ணாக்கோட விலை ஜாஸ்தியாக இருக்குன்னா எள்ளு புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டா நல்லதுங்க. ஒரு வேளை அதுவும் என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள் அல்லது அலுவலகங்கள்லேருந்து உயிர் உரங்கள் கிடைக்குதா, உயிர் உரங்கள் கிடைக்குதா பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் முக்கியமானது இந்த உயிர் உரங்கள் தாண்டி முக்கியமானது என்னென்னா, ஹியூமிக் பவுடர்னு இருக்கும். ஹியூமிக் பவுடர், அந்த ஹியூமிக் அப்படிங்கன்னா என்ன அப்படின்னா நிலக்கரி சுரங்கத்தோட பவுடர். அது எல்லா கடைகள்லையும் விற்கும். ஒரு கிலோ 150 ரூபா, 170 ரூபா அப்படி கொடுப்பாங்க. இதிலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு தொட்டிக்கு போட்டுக்கலாம். இதோட நன்மை என்ன? இதில் பார்த்தா தழைச்சத்து, மணிச்சத்து ரெண்டும் அதிகம் இருக்கக்கூடிய பொருள். ஒரு சாணம் போட்ட மாதிரி இது போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூனு, அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு தொட்டிக்கு போட்டோம்னாலே விளைச்சல் அபரிமிதமாக இருக்கும். இது இல்லாத சப்போஸ் எனக்கு இந்த மாதிரி பொருள்லாம் கிடைக்கல, புண்ணாக்கு வயல் கிடைக்கல, இது கிடைக்கல, ஒரு பூ பயிருக்கு நான் ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா 100 கிராம் அளவுக்கு நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடலை எடுத்து மிக்சியில் அரைச்சி 1 லிட்டர் தண்ணியில் 100 கிராம் அந்த நிலக்கடலையை உள்ளே போட்டு ஊற வச்சு அந்த தண்ணீரை ஒரு 3 மணி நேரம் கழித்து பயிர்கள் மேலே தெளிக்கலாம் அல்லது தரைவழி கொடுக்கலாம். இது ரொம்ப முக்கியமானதுங்க. இது பொதுவாக எல்லா பயிருக்கும், அதாவது காய்கறி பயிர் எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டியது. கடலை கடலையை அரைச்ச அந்த காரியத்தை. இதிலே வந்து நம்ம வீட்டில் இந்த கடலை பருப்பு, இதுக்கு இப்போ துவரம் பருப்பு இருக்கு இல்லைங்களா, துவரம் பருப்பு அல்லது கடலை பருப்பு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பருப்புகளில் கூட ஏதாவது உடஞ்ச மாதிரி அமைப்பில் கடைகளில் விற்கிறத வாங்கி வச்சு கூட ஊற வச்சு அரைச்சி நம்ம அதை கீழே கொடுத்துடலாம். அந்த மாதிரி கூட பண்ணலாங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பூ பயிர்களில் புதுசாக அரும்பு கட்டணும், புதிதாக எனக்கு வந்து வளர்ச்சி வரணும், பூவுக்கான வளர்ச்சி வரணும் அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச வரையிலும் மல்லிகையாக இருக்கட்டும், முல்லையாக இருக்கட்டும், அல்லது பிற பயிர்களாக நுனியை கிள்ளணுங்க. தேவையில்லாத நுனியை கிள்ளணும். நுனியை கிள்றப்ப கண்டிப்பாக பிரிஞ்சு மொட்டுக்கள் வரும். புதிதாக கிளைகள் பிரியிறப்ப மொட்டுக்களோடு வருங்க. இது மல்லிகையில் முல்லையில் சர்வசாதாரணம் நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, அந்த கிள்றது. இந்த காரியத்தை தயவுசெய்து பண்ணணும். அதே மாதிரி ரோஜா செடி வச்சுருக்கப்ப எந்த ஒரு கிளையில் அதோட தடிமன் வந்து ரொம்ப மெல்லிதாக இருக்குதோ ஒரு கத்திரிக்கோலை வச்சு அதெல்லாம் வெட்டிடணும். ரெண்டாவது, கீழே இருந்து ஒரு பொய்க்கிளை ஒன்று வரும். அது ரொம்ப மூணு மூணு இலையோட ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப அருமையாக இருக்கும். அதுதான் எல்லா சத்தையும் எடுத்து வளருது. அடியிலேருந்து வருங்க, அடியோடு வெட்டிடணும். ரெண்டாச்சா? மொதல் சத்து இல்லாததை வெட்டுறோம், அடுத்து இந்த பொய்க்கிளையை வெட்டுறோம். மூணாவது, எங்கே வந்து ஏற்கனவே பூ வந்ததோ அந்த பூ வந்த இடத்தெல்லாம் நம்ம வெட்டி எடுக்கிறோம். அப்போ ஒரு பயிர் பார்த்திங்கன்னா ஒரு முறையான அமைப்பு நீண்டுக்கிட்டு இருக்காமல் ஒரு முறையான அமைப்போடு இருக்கிற ஒரு இதை கொண்டு வர்றோம். தேவையில்லாத காய்ந்த கிளைகள், காய்ந்த இலைகளை வெட்டிடுறோம். இப்போ நம்ம கடலை கரைசலை தெளிக்கிறோம். இது மட்டும் செய்யலாங்க. செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.